விசேஷம் 3ஆம் அதிகாரம் 14வது வசனம்.
லவோதிக்கேயா சபையின் தூதனுக்கு நீ எழுத வேண்டியது என்னவெனில், உண்மையும் சத்தியமுள்ள சாட்சியும் தேவனுடைய சிருஷ்டிக்கு ஆதியுமாயிருக்கிற ஆமேன் என்பவர் சொல்லுகிறதாவது.
நாம் வாசித்திருக்கிற இந்த திருவசனத்தின் மூலம் கர்த்தர் நம்மோடு பேசும்படியாக நம் மத்தியில் இருக்கிற என்னுடைய மகன் ஜான் பீட்டர் அவர்கள் ஜெபிப்பார்கள்.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் பிதாவே, ஸ்தோத்திரம் கர்த்தாவே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இயேசு ராஜா உம்மை துதிக்கிறோம் கர்த்தாவே, துதிக்கிறோம் ஆண்டவரே. இயேசு ராஜா ஸ்தோத்திரம். இந்த நாளில் வாசிக்கப்பட்ட இயேசு ராஜா உம்மை துதிக்கிறோம் கர்த்தாவே. திருவசனத்தை இயேசு ராஜா உம்மை துதிக்கின்ற வெளிப்படுத்தல் 3ஆம் வசனம் 14ஆம் வசனத்தில் உள்ள ரகசியத்தையும் மறைபொருளையும் எங்களுக்கு காண்பித்து இயேசு ராஜா உம்மை துதிக்கிற பரலோக ராஜ்யத்தை ஏறெடுத்து வைக்க எங்களுக்கு கிருபை வேண்டும் ரொம்ப ஜெபிக்கிறோம். எல்லா துதியும் கனமும் மகிமையும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.
ஆமென். நாம் வாசித்த திருவசனம் வெளிப்படுத்தின விசேஷம் 3ஆம் அதிகாரம் 14வது வசனம். லவோதிக்கேயா சபையின் தூதனுக்கு நீ எழுத வேண்டியது என்னவெனில், உண்மையும் சத்தியமும் உள்ள சாட்சியும் தேவனுடைய சிருஷ்டிக்கு ஆதியுமாய் இருக்கிற ஆமேன் என்பவர் சொல்லுகிறதாவது. இப்போ இங்கே ஒரு ஆசியாவில் உள்ள 7 சபைகளுக்கு ஆவியானவர் சொல்லுகிற செய்தி இங்கே சொல்லப்பட்டது. அதில் இந்த லவோதிக்கேயா சபை எத்தனாவது சபை?
ஏழாவது ஏழாவது.
தவறு. அப்புறம்
மூணாவது.
தவறு. சொல்லுங்க. சரி, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இது 6வது சபை. இதுக்கு அடுத்து லவோதிக்கேயா சபையை பார்க்குறோம். அடுத்து பிலதெல்பியான்னு சொல்லி ஒரு சபையை குறித்து வரும். அது 7வது சபை. சரியா? நான் சொல்றது சரியா? லவோதிக்கேயா, பிலதெல்பியா. இப்போ நம்ம கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நான் வசனத்தை மாற்றி உங்கள்கிட்ட சொல்லிவிட்டேன். இது 7வது சபை. இந்த லவோதிக்கேயா சபை என்பது நம்ம வாசிக்க வேண்டிய வசனம் 3:7 7 வாசிங்க. இப்போ பிலதெல்பியா
பிலதெல்பியா சபையின் தூதனுக்கு நீ எழுத வேண்டியது என்னவெனில்,
சபையின் தூதனுக்கு எழுத வேண்டியது என்னவெனில், பரிசுத்தம் உள்ளவரும் சத்தியம் உள்ளவரும்
பரிசுத்தமுள்ளவரும் சத்தியமுள்ளவரும் தாவீதின் திறவுகோலை உடையவரும்
தாவீதின் திறவுகோலை உடையவரும்
ஒருவரும் பூட்டக்கூடாதபடிக்கு திறக்கிறவரும்
ஒருவரும் பூட்டக்கூடாதபடிக்கு திறக்கிறவரும்
ஒருவரும் திறக்கக்கூடாதபடிக்கு பூட்டுகிறவருமாய் இருக்கிறவர் சொல்லுகிறதாவது,
ஒருவரும் திறக்கக்கூடாதபடிக்கு பூட்டுகிறவருமாய் இருக்கிற சொல்லுகிறதாவது,
உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், உனக்கு கொஞ்சம் பெலன் இருந்தும்
உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும்
நீ என் நாமத்தை மறுதலியாமல்
நீ என் நாமத்தை மறுதலியாமல்
என் வசனத்தை கை கொண்டபடியினாலே,
என் வசனத்தை கை கொண்டபடினாலே, இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான்.
இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான்.
இப்போ 7 சபைகள்ல 5 சபைகளிலே என்ன காணப்படுது தெரியுமா? போய் நீங்க வீட்டில் வாசி பாருங்க. 5 சபைகளிலே குறைகள் காணப்பட்டது. ஆனா 6வது சபையும் 7வது சபையிலே குறித்து குறைகள் காணப்பட்டதாக சொல்லப்பட்டிருக்காது. அப்ப இங்க சொல்லுகிறாரு, இந்த 6வது சபையாகிய பிலதெல்பியா சபையின் தூதனுக்கு எழுத வேண்டியது என்னவெனில், பரிசுத்தம் உள்ளவரும். யாரு பரிசுத்தம் உள்ளவர்? யாரு? நம்முடைய ஆண்டவர் பரிசுத்தம் உள்ளவர், சத்தியம் உள்ளவரும். சத்தியம் உள்ளவர் யாரு? நம்முடைய ஆண்டவர் தான் ஏசப்பாத. தாவீதின் திறவுகோலை உடையவரும், ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவரும், ஒருவரும் திறக்கக்கூடாதபடி பூட்டுகிறவருமாய் இருக்கிறவர் சொல்லுகிறதாவது. இன்னைக்கு பாருங்க, நான் எடுத்து வந்த செய்தி வேற, நான் உங்களுக்கு இன்றைக்கு அறிவிக்க வேண்டிய செய்தி வேற, நான் எழுதி கொண்டு வந்திருக்கிற செய்தி வேற, ஆனால் இன்றைக்கி நாங்கள் இன்னைக்கு பிரசங்கிக்கிற செய்தி வேற. ஒருவேளை சமயம் இருந்தால் அந்த செய்தியை உங்களுக்கு சுருக்கமாக நான் சொல்ல ஆசைப்படுகிறேன். ஆனால் இதில் ஒரு முக்கியமான காரியம் காலை வேளையிலே கர்த்தர் ஞாபகப்படுத்தினபடினாலே இந்த செய்தியை உங்களுக்கு அறிவிக்க வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்பட்டது. ஆகவே கொஞ்சம் பாருங்க, ஒருவரும் பூட்டக்கூடாதபடிக்கு திறக்கிறவரும். அப்போ ஒருவருடைய வாழ்க்கையிலே, ஒரு கிறிஸ்தவனுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் திறந்தா அதை ஒருத்தர் மூட முடியாது. கர்த்தர் ஒருவருடைய வாழ்க்கையில ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை திறந்துட்டார்னா அதை யாராலையும் பூட்ட முடியாது. ஒருவரும் திறக்கக்கூடாதபடி பூட்டுகிறவருமாய் இருக்கிறார். ஒருவனுடைய வாழ்க்கையில கர்த்தர் பூட்டிட்டார்னு வச்சுக்கோமே, அப்புறம் அதை யாராலையும் திறக்க முடியாது.
ஏன்னா அவர் பரிசுத்தம் உள்ளவர், அவர் சத்தியம் உள்ளவர்.
சத்தியம் உள்ளவரும்.
சத்தியம்னா என்ன? எதுக்கு சத்தியம் பண்றது? சத்தியமா நான் இதை செய்யவே இல்லைங்க. சத்தியம் பண்ணிட்டா அந்த இது அதோட. ஆனா அதை கூட இப்ப என்ன சொல்லிடுறாங்க தெரியுமா? போடா நீ எல்லாம் சத்தியம்னா சக்கரை பொங்கல் நினைக்கிறவன். அவர் சத்தியம் உள்ளவர், அவர் பரிசுத்தம் உள்ளவர், தாவீதின் திறவுகோலை உடையவர், ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவரும் ஒருவரும் திறக்கக்கூடாதபடி பூட்டுகிறவருமாய் இருக்கிறவர் சொல்லுகிறதாவது. இப்ப பாருங்க, ஒருவருடைய வாழ்க்கையில ஒரு காரியத்தை கர்த்தர் பூட்டிட்டாருன்னு வச்சுக்கோமே. இப்ப பாருங்க, ஒரு காரியத்தை உங்களுக்கு புரியும்படி நான் சொல்றேன். சாராளுடைய கர்ப்பத்தை கர்த்தர் பூட்டி இருந்தார். சாராளுடைய கர்ப்பத்தை கர்த்தர் பூட்டி இருந்தார். பிசாசானவன் அந்த கர்ப்பத்தை திறக்கும்படியாக எங்கெல்லாம் கூட்டிட்டு போனான் தெரியுமா? தெரியுமா உங்களுக்கு? எங்க கூட்டிட்டு போனான்? பஞ்சத்தை வர வச்சு எகிப்துக்கு கூட்டிட்டு போனேன். எகிப்து என்பது எதை குறிக்கிறது? உலகத்தை குறிக்கிறது. எதுக்கு எகிப்துக்கு கூட்டிட்டு போனேன்? பஞ்சம் என்கிற போர்வையில அங்க போய் பார்வோன் மூலமாக சாராளுடைய கர்ப்பத்தை திறந்து விட வேண்டும் என்று பிசாசானவன் முயற்சி பண்ணினான். நடந்துச்சா? பூட்டி வச்சிருக்கிறது யாரு? கர்த்தர். நடக்குமா? நடக்கவே நடக்காது. அவர் பூட்டினா பூட்டினாங்க. அப்புறம் எங்க கூட்டிட்டு போனேன்? அப்புறம் பாருங்க, அபிமெலேக்கு என்கிறவர்கிட்ட எந்த தேசத்துக்கு? தென் தேசத்திற்கு. ஆபிரகாம் எவ்விடம் விட்டு தென் தேசத்துக்கு பிரயாணம். காதேசுக்கும் சூரேக்கும் நடுவாக இருக்கிற குடியேறி கேராரிலே தங்கினான். அங்கே இருக்கிறது யாரு? அபிமெலேக்கு. அபிமெலேக்கின் மூலமாக சாராளுடைய கர்ப்பத்தை திறக்க பிசாசானவன் முயற்சி செய்தான். நடந்ததா? நடக்கல. ஏன்னா பூட்டி இருக்கிறவர் யாரு?
கர்த்தர். சரி, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இப்ப கர்த்தராலே பூட்டப்பட்ட அந்த காரியம் இப்ப யாராலே திறக்கப்படணும்? யாரால திறக்கப்படணும்? பூட்டினவர் யாரு? கர்த்தர். அப்ப திறக்கிறவர் யாருங்க? கர்த்தர் தான். ஆகவே நாம் உலகத்திலே சில காரியங்களுக்காக உலகத்திலே சுற்றி தெரியக்கூடாது. இது நம்முடைய வாழ்க்கையை நடந்து விட வேண்டும் என்று உலகத்தை நோக்கி ஓடவே கூடாது என்பதை இந்த நாளிலே கர்த்தர் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு உணர்த்துகிறார். ஆகவே ஒரு செய்தியும் பார்த்தேன். ஒரு போன வாரம் அந்த அவங்க படத்தை போட்டிருக்கிறாங்க. 35 வருஷத்துக்கு அப்புறம் குழந்தை இல்லாமல் 35 வருஷத்துக்கு அப்புறமா அவர்களுக்கு குழந்தை உண்டாயிருக்கிறது என்பதை அவர்கள் அவ்வளவு சந்தோஷத்தோட சந்தோஷம்தான். ஏன்னா குழந்தை இல்லாதவர்களுக்கு தான் அதனுடைய வருத்தம் தெரியும். ஆகவே கர்த்தருடைய பிள்ளைகளை, நீங்கள் குழந்தை இல்லை என்கிற ஒரு காரியம் மட்டுமல்ல, ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஒரு இந்த மாதிரியான காரியங்கள் காணப்படும். ஆகவே ஒரு காரியத்தை கர்த்தருடைய நம்முடைய வாழ்க்கையிலே பூட்டியிருந்தால் அதை திறக்கக்கூடியவர் அவரால் மட்டுமே முடியும். அதை போல ஒரு காரியத்தை கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே பூட்டிவிட்டால் அதை திறக்கிறதுக்கும் அவரால் அதை முடியும். திறந்த காரியத்தை பூட்டுகிறதற்கும் அவரால் மட்டும்தான் முடியும். ஆகவே இந்த பிலதெல்பியா சபையின் தூதனுக்கு எழுத வேண்டியது என்னவெனில், பரிசுத்தம் உள்ளவரும் சத்தியம் உள்ளவரும் தாவீதின் திறவுகோலை உடையவரும் ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவரும் ஒருவரும் திறக்கக்கூடாதபடி பூட்டுகிறவருமாய் இருக்கிறவர் சொல்லுகிறதாவது, உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன். அப்ப இங்கே கூடி வந்திருக்கிற சபையாகிய நம்முடைய ஒவ்வொருவரின் கிரியைகளையும், கிரியைகள்னா என்னது? நம்முடைய செய்திகள் எல்லாத்தையும் அறிந்திருக்கிறார். உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும். இப்ப பாருங்க, நமக்கு என்ன இருக்குது? கொஞ்சம் பலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாமல். இப்ப பாருங்க, என்ன மறுதலியாம? நம்முடைய வாழ்க்கையில நமக்கு நினைச்சது நடக்கல என்பதுக்காக நாம் கர்த்தரை மறுதலியாமல், என் வசனத்தை கை கொண்டபடியினாலே. இப்ப பாருங்க, நம்ம தொடர்ந்து கர்த்தருடைய வசனத்தை கை கொண்டபடியினாலே திறந்த வாசலை உனக்கு முன்பாக கர்த்தர் வைத்திருக்கார். நம்முடைய இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் திறந்த வாசலை நமக்கு முன்பாக வைத்திருக்கிறார். ஆகவே நீங்க உலகத்தை நோக்கி ஓடுகிற காரியங்களை விட்டுவிடுங்கள். உலகத்திலே போய் இதை நாம் செய்து விடலாம், உலக பலனிலே இதை செய்து விடாமல் என்று நீங்கள் எண்ண வேண்டாம். ஏன்னா அவங்க உங்களுக்கு முன்பாக என்னத்தை வச்சிருக்கிறாரு? திறந்த வாசலை வைத்திருக்கிறார். அதை ஒருவனும் பூட்ட மாட்டான்.
கேட்டுக்கொண்டிருக்கிற சபையே, திறந்த வாசல் உங்களுக்கு முன்பாக வைத்திருக்கிறார். ஒருவன் அதை பூட்ட மாட்டான். அதை ஒருவனால பூட்ட முடியாது. ஏன்னா அதை திறந்து வைத்திருக்கிறவர் நம்முடைய ஆண்டவர். கீழே வாசிங்க.
இதோ யூதர் அல்லாதிருந்தும் தங்களை யூதர் என்று பொய் சொல்லுகிறவர்களாகிய சாத்தானுடைய கூட்டத்தாரில்
இதோ யூதர்களாக இருந்தும் யூதர் என்று பொய் சொல்லுகிறவர்களாகிய சாத்தானுடைய கூட்டத்தாரில் சிலரை உனக்கு கொடுப்பேன்.
சிலரை உனக்கு கொடுப்பேன். இதோ அவர்கள் உன் பாதங்களுக்கு முன்பாக வந்து பணிந்து
இதோ இதோ உன் பாதங்களுக்கு முன்பாக வந்து பணிந்து
நான் உன்மேல் அன்பாய் இருக்கிறதை அறிந்து கொள்ளும்படி செய்வேன்.
நான் உன்மேல் அன்பாய் இருக்கிறதை அறிந்து கொள்ளும்படி செய்வேன். இதோ கிறிஸ்தவர்கள் அல்லாதிருந்தும் தங்களை கிறிஸ்தவர் என்று பொய் சொல்லுகிறவர்களாகிய சாத்தானுடைய கூட்டத்தாரில் சிலரை உனக்கு கொடுப்பேன். இந்த நாளிலே கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். என்ன சொல்றாரு? இதோ கிறிஸ்தவர்கள் அல்லாத தங்களை கிறிஸ்தவர் என்று பொய் சொல்லுகிறவர்களாகிய சாத்தானுடைய கூட்டத்தாரில் சிலரை உனக்கு கொடுப்பேன். இதோ அவர்கள் உன் பாதங்களுக்கு முன்பாக வந்து பணிந்து நான் உன்மேல் அன்பாய் இருக்கிறதை அறிந்து கொள்ளும்படி செய்வேன். இது இந்த நாளில் கர்த்தர் செய்த சொல்லுகிற வாக்குத்தத்தம். நம்முடைய சபைக்கு சொல்லுகிற வாக்குத்தத்தம். கர்த்தர் சொல்லுங்க. அடுத்த வசனத்தை வாசிங்க.
என் பொறுமையை குறித்து
என் பொறுமையை குறித்து
சொல்லிய வசனத்தை நீ காத்து கொண்டபடியினால் பூமியில் குடியிருக்கிறவர்களை சோதிக்கும்படியாக பூச்சக்கரத்தின் மேலெங்கும் வரப்போகிற சோதனை காலத்திற்கு தப்பும்படி
நீ காத்து கொண்டபடியினால் பூமியில் குடியிருக்கிறவர்களை சோதிக்கும்படியாக பூச்சக்கரத்தின் மேலெங்கும் வரப்போகிற சோதனை காலத்திற்கு தப்பும்படி.
நானும் உன்னை காப்பேன்.
இப்ப என்ன நடக்க போகுது? என் பொறுமையை குறித்து சொல்லிய வசனத்தை காத்து கொண்டபடினாலே கர்த்தருடைய சபையே, என் பொறுமையை குறித்து சொல்லிய வசனத்தை நீங்கள் காத்து கொண்டபடியினால், நீ காத்து கொண்டபடினால் பூமியில் குடியிருக்கிறவர்களை சோதிக்கும்படி. இப்போ பூமியில குடியிருக்கிறவர்களை சோதிக்கும்படி அடுத்த வரப்போகிற சோதனையில பூச்சக்கரத்தின் மேலெங்கும் வரப்போகிற சோதனை காலத்திற்கு தப்பு வைக்கும்படி நானும் உன்னை காப்பேன். கர்த்தருடைய வசனத்தை நீங்கள் காத்து கொண்டால் கர்த்தர் உங்களை காத்துக்கொள்வார். கர்த்தருடைய வசனத்தை மட்டும் நீங்கள் காத்து கொண்டால் கர்த்தர் உங்களை காத்துக்கொள்வார். இதோ சீக்கிரமாய் வருகிறேன், ஒருவனும் உன் கிரீடத்தை எடுத்துக்கொள்ளாதபடிக்கு உனக்குள்ளதை பற்றி கொண்டிரு. அப்ப உனக்குள்ளதை நீ பற்றி கொண்டிரு. ஜீவ கிரீடத்தை உன்னிடத்துல இருந்து எடுக்காதபடிக்கு. ஜீவ கிரீடம் யார் கொடுக்க போறது?
நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நமக்கு கொடுக்க போகிற ஜீவ கிரீடம், உயிருள்ள ஒரு கிரீடம் அவர் நமக்கு கொடுக்க போகிறார். உனக்குள்ளதை கிரீடத்தை எடுத்துக்கொள்ளாத படிக்கு உனக்குள்ளதை என்ன செய்யணுமாமா? பற்றி கொண்டுரு. ஜெயங்கொள்ளுகிறவனுக்கு எவனோ அவனை என் தேவனுடைய ஆலயத்தில் தூணாக்குவேன். அது நின்று ஒருவனும் உங்களை நீக்குவதில்லை. என் தேவனுடைய நாமத்தையும் என் தேவனால் பரலோகத்திலிருந்து இறங்கி வருகிற புதிய எருசலேம் ஆகிய என் தேவனுடைய நகரத்தின் நாமத்தையும் என் புதிய நாமத்தையும் அவன் மேல் எழுதுவேன். ஆவியானவர் சபைக்கு சொல்லுகிறதவை காது உள்ளவன் கேட்க கடவன். எல்லாருக்கும் காது இருக்கு. எத்தனை பேர் கேட்டிருப்பீங்கன்னு உங்களுக்கு தான் தெரியும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இது ஒரு இன்றைய நாள் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஒரு வாக்குத்தத்தத்தின் செய்தி. ஆகவே கர்த்தருடைய பிள்ளைகள் கலங்காத படிக்கு நீங்கள் தொடர்ந்து இன்னும் கர்த்தரை இறுக பற்றி கொள்ளும்படி கர்த்தருடைய நாமத்தினாலே உங்களை அன்பாய் கேட்டுக்கொள்கிறேன்.